Mahanadi சீரியலில் இன்னியான எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஜய் யமுனா கிட்ட வந்து, இங்கே பாரு யமுனா, இதில் உனக்கும் உன்னுடைய அக்கா காவேரிக்கும் சேரீ இருக்குது. இந்த சேரீயை நீங்கள் கட்டிட்டு சீக்கிரமாக ரெடியாகுங்க. நிவின் கண்டிப்பாக கோயிலுக்கு வருவான். உனக்கும் நிவினுக்கும் இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு, மாமா நிவின் வருவான்னுட்டு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, என்ன யமுனா, ஒரு மாமாவை நீ நம்ப மாட்டியா, சொல்லு யமுனா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ யமுனா இருந்துட்டு, மாமா உங்களை நான் நம்புறேன் மாமா, கண்டிப்பாக நிவின் வருவாங்கன்னுட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ யமுனா காவேரிக்கு சேரீ எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு சீக்கிரமா ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி இருந்துட்டு, என்னடி திடீர்னு புது சேரீயெல்லாம் எடுத்துட்டு வந்து சீக்கிரமா ரெடி ஆகுன்னு சொல்லிட்டு இருக்க, இப்போ நம்ம எங்கே தான் போகிறோம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ யமுனா இருந்துட்டு, அக்கா மாமா நம்மளே ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டின்னு போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, ஏ என்ன ஃபங்க்ஷனுன்னே தெரியல, இந்த விஷயம் என்கிட்ட சொல்லாமல் எப்படி உன்கிட்ட சொல்லியிருப்பாங்க? ஆமாம் இதில் என்ன நகை எல்லாமே இருக்குது, இந்த நகை எல்லாமே என்னுடையது, வீட்டில் இருந்தது, இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு, அக்கா இது எல்லாமே மாமா தான்க்கா கொடுத்தாங்க, சீக்கிரமாக ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நான் ரெடி ஆகுறேன், உன்னுடைய மாமா எங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ யமுனா இருந்துட்டு, மாமா ஏதோ சின்ன வேலையாக வெளியில போயிட்டு வரேன்னு சொன்னாங்கக்கா, நீங்கள் மாமா வரத்துக்குள்ள சீக்கிரமாக ரெடி ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ விஜய் சொன்ன மாதிரி யமுனாவும் காவேரியும் ரெடி ஆயிட்டு வெளியே வராங்க. இப்போ காவேரி விஜய் கூட போயிட்டு, இப்போ நம்ம எங்கே போகிறோம், நீங்கள் முன்னாடி சொன்னாதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் இருந்துட்டு, நம்மளா கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த ஜுவல்ஸ் எல்லாமே வீட்டில இருந்து போய் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, இவ்வளோ நல்ல சரியெல்லாம் புதுசாக வாங்கி கொடுத்துருக்கீங்க, உண்மையை சொல்லுங்கள், யமுனா என்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு இருக்கா, நீ என்ன கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்ன யமுனா, உன்னுடைய அக்கா கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்டுட்டு இருக்கா, அக்கா ப்ளீஸ்க்கா அங்கே கோயிலுக்கு போன பின்னாடியே மாமா எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க, வாங்கக்கா அப்படின்னு சொல்லி அங்கே கூட்டின்னு போகிறாங்க. இப்போ விஜய் யமுனாவுக்கு இன்னைக்கு கல்யாணம்னு காவேரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.